சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் காவல் நிலையங்களில் இருநூறுக்கும் அதிகமானோர் கால்கை உடைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற தரவுகளை நீங்கள் ஆர்டிஐயில் எடுத்து வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க.
ம்.
உண்மையிலே அங்கே நடந்தது என்ன?
கடந்த ரெண்டு வருட காலத்தில் சார், திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தளவில் அது ஒரு பதட்டமான மாவட்டம். கடந்த இரண்டு வருட காலங்களில் வந்து நிறைய பேரை வந்து கைகால் உடைக்கிறதா வந்து எங்களுக்கு வந்து புகார்கள் வந்துட்டே இருக்கும். எங்களை காப்பாற்றுங்க, இந்த மாதிரி கையை உடைக்கிறாங்க, காலை உடைக்கிறாங்க, மனித உரிமை மீறல்கள் நடக்கிறது அப்படின்ட்டு. நம்ம ஒரு சமூக அமைப்பு வச்சுருக்கிறோம், அதனால் உதவி கேட்பாங்க. மனித உரிமை மீறல் எங்கே நடந்தாலும் நாங்கள் வந்து அதுக்கு எதிராக குரல் கொடுப்போம். உதாரணமாக பல்வீர் சிங் வழக்க சொல்லலாம், சிவந்திப்பட்டி லாக்அப் டெத் வழக்கு சொல்லலாம், பேச்சுத்துறை போலி என்கவுண்டர் வழக்கு சொல்லலாம்.
ம். ஆமாம்.
இப்படி நிறைய வழக்குகளில் வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த கைகால் உடைப்பு சம்பந்தமாக நான் வந்து ஒரு ஆர்டிஐயில் ஒரு தகவல் கேட்குறேன். ஜிஹெச் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கேட்குறேன். அவங்க எனக்கு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் ஒரு இத்தனை பேர் வந்து செல் வார்டு, செல் வார்டுன்னா நம்ம கைதிகள் வார்டுன்னு தனியாக வச்சுருப்பாங்க, அங்கே போலீஸ் ஃபோர்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த வார்டில் ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க எத்தனை பேர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி பதினேழு பேர் அவங்க குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை தவிர சின்ன சின்ன காயங்களுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க இப்போ பாப்பாக்குடி இருக்குது, அப்புறம் அம்பாசமுத்திரம் மருத்துவமனை இருக்குது, சேர்மாதேவி மருத்துவமனை இருக்குது, வள்ளியூர் மருத்துவமனை, நாங்குநேரி மருத்துவமனை, இங்கெல்லாம் சின்ன காயங்களுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க அங்கே இருக்கலாம்.
ம்.
இந்த இரநூத்தி பதினேழு பேருமே வந்து கைகால் உடைக்கப்பட்டவர்களா அப்படின்னா அது அப்படி கிடையாது.
ம். ம். அதான் நான் கேட்குறேன். ம்.
அது நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதில் மோஸ்ட்லி வந்து காவல்துறையினுடைய அத்துமீறலுக்கு ஆளானவர்கள், மனித உரிமை மீறல்களுக்கு ஆளானவர்கள்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது பேரோட ஐம்பது பேர் கை, அது எனக்கு நல்லாவே தெரியும், ஐம்பது பேருக்கு மேலே அது கை கால் உடைக்கப்பட்டவர்கள். அது போக மிச்சம் உள்ளவங்க எத்தனை பேர் கை கால் உடைக்கப்பட்டிருக்கலாம் என்ற தரவுகளை வந்து அவங்க இன்னும் கொடுக்கல, அது தனியாக கேட்டிருக்கோம். வேற காயங்கள் அது இருக்கலாம், அடி அடிச்சிருக்கலாம், வேற காயங்கள் இருக்கலாம், அதுக்காக இருக்கலாம். சில பேர் வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம்.
ம்.
ஆனால் அவங்களுடைய வயசை பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ள மட்டுமே நூற்றி நாற்பது பேர் இருக்கான் அந்த இரநூத்தி பதினேழு பேரில்.
ம்.
முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து நாற்பது பேர் இருக்கான். கிட்டத்தட்ட இரநூத்தி பதினேழு பேர்ல நூற்றி எண்பது பேர் வந்து நாற்பது வயசு கீழே.
அப்புறம் ஒரு முப்பது பேர் வந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்காங்க, நாற்பது டு ஐம்பது வயசுக்குள்ளே. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மட்டும்தான், ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து ஒருத்தர் வந்து எழுபது வயசுக்கு மேலே இருக்கார், ஒருத்தர் எண்பது வயசுல இருக்கார். அவங்க மேபி வந்து நோய்வாய்ப்பட்டு அட்மிஷன் ஆயிருக்கலாம். அறுபது வயசுல ரெண்டு பேர் இருக்காங்க சார், அவங்களும் நோய்வாய்ப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
ஆனால் ஐம்பது வயசு கீழே இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் உள்ளவங்க எல்லாருமே நோய்வாய்ப்பட்டு தான் அந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்காங்களான்றது வந்து அது வந்து சந்தேகமாக இருக்குது.
ம்.
அது போக அந்த நூற்றி நாற்பது பேர் வந்து பதினஞ்சு வயசுல இருந்து பதினஞ்சு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்குள்ள இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் மோஸ்ட்லி வந்து காவல்துறையுடைய அத்துமீறல்கள் தான், மனித உரிமை மீறல்கள் தான்.
அது என்ன என்ன காரணத்திற்காக கால்கைகளை உடைக்கணும்? அதுக்கு என்ன?
சார் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த கைகால்களை உடைச்சி அதை வந்து உலகுக்கு, அதாவது அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவதன் மூலம் போலீஸ் வந்து கைகாலை உடைக்கும் அப்படின்றத ஒரு பரப்புனாங்கன்னா குற்றம் குறையும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே வேளையில் இவங்க கைகால் உடைக்கும் போது வந்து நியாயப்படியாவது உடைக்கிறாங்களா அப்படின்னா அது இருக்காது. தேவர் மற்றும் தேவேந்திரர் சமூகங்களை குறிப்பிட்டு உடைத்து கொண்டிருக்கிறார்.
அதுதான் நான் கேட்குறேன். குறிப்பாக நீங்கள் வந்து தேவர் தேவேந்திரர் இளைஞர்களை தான் கை கால் உடைக்கப்படுது, குற்ற அந்த சிறையில் இருக்கிறது சொல்லப்படுது. அது என்ன காரணம்?
நாங்கள் ஒரு கிராஸ் செக் பண்ணி பார்த்தோம் சார்.
ம்.
இந்த தேவர் தேவேந்திரர் சமூக மோதல்கள் இருந்தால் அதில் தேவர் வந்து தேவேந்திரரை ஏதாவது பண்ணிட்டான் அப்படின்னா இவங்க கைகால தேவர் இளைஞர்களை உடைச்சிடுறாங்க. ஒரு வழக்குலலாம் ஏழு பேரை உடைச்சிருக்காங்க, ஒரே குலக்கேஸில் ஏழு பேரை உடைச்சிருக்காங்க. அதே நேரத்தில் தேவேந்திர மக்கள் தேவரை ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் வந்து கை கால் உடைக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் இந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் அச்சப்படுறாங்க. இதை தவிர யாதவர் மக்கள் வந்து ஒரு தடவை விஜயகுமார் அப்படின்றவரை வந்து மர்டர் பண்ணிடுறாங்க. அதில் இது வரைக்கும் அவங்க யாரையுமே கைகால உடைக்கல. கேட்டால் எங்களுக்கு வக்கீல் கொடுத்துட்டாருமாங்க. அதே போல் மற்ற வழக்குகளில் சுத்தமல்லியில் ஒரு வழக்கில் வக்கீல் தான் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை, அது உள்ளுக்குள்ளேயே திருநாட்சன், அதில் ரெண்டு பேரை வந்து கைகால உடைச்சிடுறாங்க. இது மாதிரி வந்து இவங்க பார்த்தீங்கன்னா தேவர்னா கேட்க யாரும் இல்லை, அவங்கள கை கால் உடைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பெரும்பான்மை சமூகத்தை உடைக்கும் போது மற்றவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. தேவேந்திரர் அப்படின்னா கைகாலை உடைச்சிட்டோம் அப்படின்னா அங்கே துணிஞ்சு கேட்கறதுக்கு வந்து அடுத்த கட்ட தலைவர்கள் இல்லை, அதனால நம்ம இவங்களை இவங்க ரெண்டு பேரையும் ஒடுக்கிட்டோம்னா ஒட்டுமொத்த திருநெல்வேலியை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்றது இவங்களோட எண்ணம். ஆனா இவங்க சமூக மோதல்கள் ஜாதி மோதல்கள்ல மட்டும்தான் நாங்கள் இப்படி பண்றோம்னு சொல்லிக்கிட்டு ஒரு சாதிக்குள்ளே சண்டை நடந்தாலும், வல்ல நாட்டுலலாம் ஒரு சாதிக்குள்ளே நடந்த பிரச்சனை, அதுல ஒரு ரெண்டு மூணு பேரை கைகால உடைச்சாங்க, தம்பான்னு ஒரு பையனை. அப்புறம் இங்க சுத்தமல்லியில நடந்த பிரச்சனை, இதெல்லாம் ஒரு சமூகத்துக்குள்ள நடந்தது. அதே போல ஒரு சமூகத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட யாரும் கேட்க இல்லைன்னு சொல்லி வளைச்சு வளைச்சு கை காலை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளது தேவர் சமூகம்.
ம்.
இப்ப காவல்துறை இந்த மாதிரியான போக்கு இதை வச்சு பார்க்கும்போது நீதித்துறை நீதிமன்றம் எதற்கு, நேரடியா நீதித்துறையை கலைச்சிடலாமா அப்படின்ற ஒரு ஒரு கேள்விலாம் அங்கே எழும்புது. இது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தான் அவர் குற்றவாளி, அதற்கு முன்னமே வந்து கை கால்களை உடைப்பது என்பது இது சட்ட மீறல், அத்து மீறல் அப்படின்னு கூட சொல்லலாம்.
காவல்துறை தரப்புல ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க.
ம்
ஆனால் அந்த ரிப்ளைல பார்த்தீங்கன்னா கையெழுத்தும் கிடையாது, சீலும் கிடையாது, யார் எப்போ கொடுத்தான்னு கிடையாது. ஆனால் அது காவல்துறை ரிப்ளைன்ட்டு அறியப்படுகிறது. அதில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, குற்றவாளிகள் யாரும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலன்றாங்க. முதல்ல அது பொய். நானே நிறைய கேஸ் போட்டிருக்கேன், கைகால் உடைப்பு சம்பந்தமாக நான் நிறைய கேஸ் போட்டிருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த எதிர்ப்பு தெரிவிக்கலன்றது இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிமாண்டு கொண்டு போகிறாங்கல்ல, இவங்களை கைகால உடைச்சி ரிமாண்டு கொண்டு போகும்போது அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து ரிமாண்ட் பண்ண வரும்போது கேட்பார், என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்ட்டு.
ம்
அப்போ இந்த குற்றவாளிகள்கிட்ட இவங்க முன்னாடியே சொல்லுவாங்க, ஜட்ஜிட்ட நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா உங்கள் மேலே கூண்டாஸ் போடுவோம். எவன் சார் சொல்லுவான், கை கால் உடைச்சிட்டாங்க, சரி இன்னும் நம்ம ஆறு மாதம் ஜெயிலில் இருக்கணுமான்னு நினைப்பான். அல்லது உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் பெற்றோரை, உங்கள் அண்ணன் தம்பியை, உங்கள் சகோதர சகோதரிகளை வந்து வழக்கில் சேர்ப்போம், உங்கள் மேலே வந்து கஞ்சா வழக்கு போடுவோன்னா யார் சொல்லுவா சொல்லுங்க? இதை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து குற்றவாளிகள் சொல்லலை, அதனால வந்து நாங்கள் உடைக்கலைன்னா அப்போ சொன்னால் உடைச்சதா அர்த்தமா? சொல்ல சொல்லுங்க, நான் அப்போ எத்தனை பேரை சொல்லணும்னு சொல்கிறேன்.
ம்
சொன்னால் உடைச்சதா அர்த்தமா? குற்றவாளிகள் சொன்னால் அது உடைச்சதா அர்த்தம்னா நிறைய பேரை நான் சொல்ல சொல்லிடுவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவங்க சொல்லலை அதனால நாங்கள் உடைக்கலை அப்படின்ற ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க.
ம்
அது வந்து தவறு. அதனால வந்து நீதிமன்றத்தில் வந்து அவங்க தனி வழக்கும் தொடரலாம், தனியார் வழக்கும் தொடரலாம், மனித உரிமை மீறல்களுக்கு ஹைகோர்ட்ல கேஸ் போடலாம், அல்லது தேசிய மனித உரிமை ஆணையத்தையோ மாநில மனித உரிமை ஆணையத்தையோ நாடலாம். ஆனால் மனித உரிமை ஆணையத்துக்குலாம் இவங்க வந்து பயப்படுற மாதிரி தெரியல. ஏன்னா ஆளுங்கட்சி தானே மனித உரிமை ஆணையத்தை பொறுத்தளவில் அவங்க தானே மெம்பர் எல்லாமே போடுறாங்க, அவங்க நம்மளை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் ஹைகோர்ட்லேயோ அல்லது நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஜேஎம் கோர்ட்லேயோ தனியார் வழக்கு போடுறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்கும்.
இப்போ நீங்கள் ஆர்டிஐயில் இந்த தரவுகளை எடுத்ததுக்கு பிறகு சமூக ஊடகங்களில் குறிப்பாக ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே வந்து இந்த செய்தி வெளிவந்திருக்கு.
ஆமாம் சார்.
ஆனால் போலீஸ் தரப்பு இதை பற்றி என்ன சார் விளக்கம் சொல்றாங்க?
போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்க, நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பு வந்து குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க அப்படின்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், நாங்கள் வந்து மனித உரிமை மீறல்கள் எங்கு நடந்தாலும் அதை கேட்கக்கூடியவர்கள். அது எந்த சாதிக்கு எதிராக நடந்தாலும் நாங்கள் கேட்குறோம்.
ம்
இதுல தேவருக்கு தேவருடைய காலை உடைச்சிட்டாங்கன்னு கேட்கல, தேவேந்திரர் மக்கள் காலையும் உடைச்சிருக்காங்க, நாடார் சமூக மக்கள் கைகாலையும் உடைச்சிருக்காங்க, எல்லாத்தையும் தான் சேர்த்து தான் கேட்குறோம். நாங்கள் சொல்றது நீங்க சட்டப்படி நடந்துக்கங்க, நீங்க அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணுங்க, அவரை ரிமாண்ட் பண்ணுங்க, தண்டனை வாங்கி கொடுங்க. நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க ஏதாவது பேசுனா நீங்க சட்டப்படி நடந்துக்கங்க, சட்டப்படி போராட்டம் பண்ணுங்க, சட்டப்படி பெட்டிஷன் போடுங்க, கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்றீங்கல்ல, நீங்க ஏன் சட்டப்படி நடக்க மாட்டேங்க? காவல்துறை காவல்துறை ஏன் சட்டப்படி நடக்க மாட்டேன்றீங்க? அப்ப சட்டத்துல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இது என்ன கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சொல்றீங்களா? அப்ப கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் கூட சாதி பார்த்து தான் உடைப்பீங்களா?
ஓ, இப்ப இந்த கேள்வி இருக்கே, அந்த சாதி பார்த்து உடைக்கப்படுகிறதா அப்படின்ற கேள்வி இருக்கு திருநெல்வேலியில.
ஆமா சார், தேவர் தேவேந்திரர் நாடார் தானே அதுல மோஸ்ட்லி இருக்காங்க. வேற எந்த வேற சாதிகளும் அதுல மர்டர் கேஸ்ல இருக்காங்க, திருட்டு கேஸ்ல இருக்காங்க சார்.
ம்.
போலீஸ் வந்து திருடிட்டாரு சார், போலீஸ் வந்து போக்சோ பண்ணிட்டாரு சார்.
ம்.
அவர் டியூட்டி பார்த்துட்டு இருக்காரு. போக்சோ வழக்குல சம்மந்தப்பட்டவர் டியூட்டி பார்க்கறாரு. திருடினவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்து வேலைக்கு போயிடுவாரு. இன்னொரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரம்மா, அவங்க டியூட்டியில இருக்கும் போதே கள்ள தொடர்பு ஒருத்தோட வச்சிருக்காங்க, ஒரு போய் படுத்து கிடக்குறாங்க. அந்த அம்மா இப்ப வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆதாரங்களோட கொடுத்தும் அவங்கள வேலை நீக்கம் பண்ணலை அப்படின்னா, காவல்துறை வந்து கண்ணியமிக்க துறை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்றது வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படியோ காவல்துறைக்கு வந்து அது ரொம்ப மஸ்ட்டு சார்.
ம்.
ராஜபாளையத்துல ஒரு இளைஞர் வந்து போலீஸ் வேலைக்கு தேர்வாயிருக்காரு.
ம்.
அவருடைய அவருக்கு மேல வழக்கெல்லாம் இல்லை, ஆனா அவருக்கு வேலை கொடுக்கல. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா அவர் அந்த அம்மா அவர் வந்து ஒரு பொம்பளையை வச்சிருந்திருக்காரு. அது உளவுத்துறை ரிப்போர்ட்ல தெரிய வருது. இவர் உடனே வேலை கொடுக்கலன்ன உடனே ஹைகோர்ட்டுக்கு போறாரு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. ஆனால் அவங்க சொன்னது இது வந்து சீருடை பணியாளருடைய தேர்வாணையம், இது வந்து ஒழுக்கம் நெறி கொண்ட ஒரு டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க கூத்தியா வச்சிருக்கிறது தவறு, இது ஒழுக்கமா தான் இருக்கணும்னு சொல்லி அவருக்கு வேலை கொடுக்காதது சரின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும்போது வேலையை வாங்கிக்கிட்டு அந்த யூனிஃபார்ம், அந்த டியூட்டி டைம்ல அந்த யூனிஃபார்மை கழட்டி போட்டு அன்யூனிஃபார்ம்ல போய் ஒருத்தனோட படுத்து எந்திரிச்சா அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணுமா வேண்டாமா? அப்படி பண்ணலை அப்படின்னு சொன்னா அதுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க? அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவங்களும் தப்பு தானே பண்ணுவாங்க.
ம்.
சார் லஞ்சம் வாங்குறாங்கன்னு புகார் கொடுக்குறோம், நீங்க லஞ்சம் வாங்குறான்னு புகார் கொடுத்தோம் அப்படின்னா விசாரிக்கிறீங்க, உண்மைன்னு தெரிய வருது. லஞ்சம் வாங்கி கொடுத்த ஏட்டையாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, லஞ்சம் வாங்கின இன்ஸ்பெக்டரை ஏன் பண்ணலை? அப்ப உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? லஞ்சம் வாங்குறவன வேலைக்கு வச்சுக்கிறீங்க, டியூட்டி டைம்ல போய் ரெண்டாம் நம்பரா வந்து கள்ள தொடர்பு வச்சிருந்தவங்கள வேலைக்கு வைக்கிறீங்க, தூக்கி அடிக்க மாட்டேங்கிங்க. கனிம வளத்தை கடத்துறவனை வேலைக்கு வச்சுக்கிறீங்க. அப்ப அதிகாரிகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதுதான் உங்களுடைய கேள்வி. நீங்க குற்றத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா சாராயத்தை ஒழிக்கணும்.
ம்.
எல்லா சம்பவங்கள்லையுமே சாராயம், கஞ்சா, இந்த போதை வஸ்துக்களை சாப்பிட்டு தான் போறாங்க. அவனை போய் கையை உடைக்கிறது காலை உடைக்கிறது சுடுறதை விட இந்த சாராயத்தையோ இந்த கஞ்சாவையோ முற்றிலும் ஒழிச்சிட்டீங்கன்னா இந்த குற்றமே நடக்காதுல்ல.
ம்.
ஆயிரம் பேர் குடிக்கிறான் சார், ஆனா அதுல குடியாரன் ஒருத்தன் தான் அக்யூஸ்டு. நீங்க ஒரு சாராய வியாபாரியை தடுத்தீங்கன்னா டோட்டலா அந்த குற்றம் நின்றும். அவனை நீங்க ஊக்குவிக்கிறீங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம் ஓடிட்டு இருக்கு. நாங்க கம்ப்ளைண்ட் பண்றோம், இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம் ஓடுது, அதை நிப்பாட்டுங்கன்ட்டு. உடனே மாவட்ட நிர்வாகத்துல இருந்து ஒரு அறிக்கை, நேதாஜி சுபாஷ் அமைப்பு பொய் சொல்கிறது, ஆஹ் எங்களுக்கு எதிராக வந்து அவதூறை பரப்புகிறதுன்ட்டு நாலு இடத்துல வீடியோ போட்டு விட்டோம். தாழையூத்து, வள்ளியூர், அம்பை, மானூர் வீடியோ போட்டு விட்டோம். அந்த ஓடுதா ஓடலையான்ட்டு. அப்புறம் வழக்கு போடுறீங்க. இப்ப சொல்லுங்க, மாவட்ட நிர்வாகம் கொடுத்த அறிக்கை பொய்யா, நாங்க சொன்னது பொய்யா?
நாங்கள் வீடியோட போட்டோம்ல, இதே மாதிரி எத்தனை தடவை நாங்கள் வீடியோட போட முடியும்?
ம். ம்.
அதனால தான்
இதுல என்ன சார் பிரச்சனை? இப்ப காவல்துறை இல்ல, நேதாஜி சுபாஷ் சேனை எங்க மீது குற்றம் சுமத்துகிறது, அவதூறு சுமத்துகிறதுன்ற விளக்கத்தை சொல்றாங்க. நீங்க வந்து நேரடியாக களத்தில் இறங்கி படம் எடுத்து காட்டுறீங்க.
ம்
இதுல என்ன, யாரு மேல இங்க பிரச்சனையா இருக்கு நிர்வாகத்துக்கு?
சார், உளவுத்துறையிலிருந்து ரிப்போர்ட் வந்து ப்ராப்பராக போட்டிருக்காங்க.
ம்.
சாராய விற்பனை நடக்கிறது, இதில் நடவடிக்கை எடுக்குன்னு மெயில் போட்டிருக்காங்க.
ம்.
அப்படி மெயில் போட்ட பின்னாடி மாவட்ட நிர்வாகம் என்ன செய்யணும்னா அந்த ரிப்போர்ட்டை வாங்கி ஸ்டேஷனுக்கு அனுப்பி அவங்கள போய் பிடிங்கன்னு சொல்லணும்.
ம்.
அதை செய்யலை அப்படின்னு சொன்னால் அது யார் தவறு, எதனால் அதை செய்யவில்லை, அப்போ அந்த இடத்துல வேற எதுவும் கொடுக்கல் வாங்கல் இருக்கா, அந்த சந்தேகம் எழுமா எழாதா மக்களுக்கு?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
நாங்கள் இதை தான் கேட்குறோம்.
ம். ம்.
அதே போல் கைகால் உடைப்பை பொறுத்தளவில் வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்ட சிலரை மட்டும் உடைக்கிறீங்க, மற்றவன் தப்பு பண்ணால் உடைக்க மாட்டேங்கிங்களே அப்படின்றது தான். நீங்கள் போலீஸ் தவறு பண்ணாலும் நீங்கள் உடைச்சிட வேண்டியதானே.
ம். ம்.
இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஆந்திரால இருந்து வந்திருக்காங்க, லாரியை நிப்பாட்டி பத்தொன்பது வயது அந்த ஒரு பெண்ணை, இள ஒரு இளம் பெண்ணை தாய் முன்னாடி ரெண்டு போலீஸ் கற்பழிச்சிருக்கான். அவனெல்லாம் என்கவுண்டர் பண்ணிட வேண்டியதானே. அப்போ போலீஸ்க்கு ஒரு நியாயம், சாமானிய மக்களுக்கு ஒரு நியாயமா? நாங்கள் கேட்கறதுலாம் அதுதான். நீங்கள் சட்ட ஒழுங்கை காப்பாத்துறன்ற பேர்ல தேவமாரை மட்டும் ஒடுக்கிக்கிடுவேன், தேவேந்திர குலத்தை மட்டும் ஒடுக்குவேன் அப்படின்னு சொன்னா மித்த யாருமே எதுவுமே செய்யலையா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் டாப் ரவுடி வந்து தேவமார் இருக்காங்களா? இல்லை தமிழ்நாட்டில் டாப் ரவுடியில வந்து தேவேந்திர குலம் இருக்குதா? இல்லை சார், செட்டியார் தான் சார் இருந்தாங்க அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதனாலதான் திரும்பவும் சொல்றோம். திரும்ப என்ன சொல்றேன்னா, நீங்க நியாயமான நடவடிக்கை எடுங்க. நீங்க கைகால உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, எல்லா சாதியும் எந்த கொலை கேசுனாலும் உடைங்க, அதை பத்தி என்ன இருக்கு?
ம்.
நீங்க அதை செய்ய மாட்டேங்கிங்க. போலீஸ் தப்பு செஞ்சாலும் உடைங்க. லஞ்சம் வாங்கினா போலீஸே வச்சுக்கிறீங்க வேலைக்கு. டியூட்டி டைம்ல வந்து கள்ள தொடர்புல போய் உல்லாசமா இருந்த போலீஸை வேலைக்கு வச்சுக்கிறீங்க. கஞ்சா வியாபாரிகளோட தொடர்புல இருக்கணும் வேலைக்கு வச்சுக்கிறீங்க. அதே போல வந்து எல்லா தவறும் பண்ற போலீஸை வந்து நீங்க புகார் வந்தாலும் வேலைக்கு வைக்கிறீங்க, காப்பாத்தி விடுறீங்க. உங்க மனநிலை எப்படி இருக்கிறது? அப்ப பொதுமக்கள் செஞ்சா தப்பு, போலீஸ் செஞ்சா சரியா? இதைதான் சார் கேட்கிறோம். இதை கேட்டா நேதாஜி சுபாஷன் அமைப்பு மேல, நிர்வாகி மேல நாங்க வழக்கு போட்டோம், தலைவர் மேல வழக்கு போட்டோம், அதனால எங்களை புதுசா எங்களை வந்து எங்களை குறை சொல்றாருனாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஐம்பத்தி ஏழு வழக்கு நான் வாங்கியிருக்கேன்.
ம்.
இவங்க ஒரு நாலஞ்சு வழக்க சொல்றாங்க. இந்த வழக்கு போட்டதுனால சொல்றாங்க. நான் இதுக்கு முன்னாடிலாம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேனா?
ம்.
இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு இருந்தேனா சார்? பல்வீர் சிங் வழக்கை ஒட்டி ஒரு அரெஸ்டே ஆயிருந்தேன் சார். அந்த டைம்ல கூட வந்து நாங்கள் யாரும் பகிரங்கமா அப்படி ஒரு குற்றச்சாட்டு கொண்டு வரலையே, ஏன் இப்ப கொண்டு வர்றோம்? இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ வழக்கு போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் எட்டு வழக்கு வாங்கியிருக்கோம். அந்த வழக்கு போடும் போதெல்லாம் உங்களை குறை சொன்னோமா? சொல்லலையே. அப்ப நீங்க ஏன் வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனை? இப்போ ஒருத்தர் புகார் கொடுத்துட்டாரு, இப்படா ஒரு புகார் கொடுக்குறேன், ஏன் புகாரை நீங்கள் ஒரு ஆளை போட்டு விசாரிங்க, அதில் உண்மை இருந்தால் நடவடிக்கை எடுங்க, உண்மை இல்லை அப்படின்னு சொன்னால் எனக்கு விளக்கம் கேளுங்க.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் ஸ்டார்டிங்லேயே நான் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொன்ன அடுத்த செகண்டே வந்து இல்லைன்னு சொன்னால் அப்போ நீங்கள் மறுபடியும் ஒரு விசாரணை கமிஷன் போட்டாலும் உங்கள் வாதத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி தானே நீங்கள் ஜோடிப்பீங்க. இது ப்ரீ டிட்டர்மினேஷன், அப்படித்தானே? முன்கூட்டியே ஒரு விஷயத்த கூடாதுன்னு நினைச்சிட்டீங்க, இந்த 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 சம்பவம் வந்து பொய்ன்னு சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி தானே நீங்க விசாரணை அதிகாரி போடுவீங்க. இனி நீங்க விசாரணை அதிகாரி போட்டா என்ன போடலன்னா என்ன? அப்ப தனி அமைப்புகள் தான், சிபிசிஐடியோ சிபிஐயோ இந்த மாதிரி தனி அமைப்புகள் விசாரித்தால் மட்டும்தான் இதுல உண்மை வெளியே வரும். நான் சேலஞ்ச் விட்டு சொல்றேன் சார், இந்த இரநூத்தி பதினேழு பேர் இருக்கான்ல, அதில் ஒரு இரநூறு பேர் முக்கிய, நான் அந்த ஐம்பது வயசு கீழே யார் யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கானோ அத்தனை பேர்ட்டையும் போய் நீங்கள் விசாரிங்க. ஒரு தனி அமைப்பு சிபிசிஐடியோ இல்லை ஒரு ஐஏஎஸ் இல்லை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை ஒரு நபர் கமிஷனாக போட்டு நீங்கள் போய் விசாரணை பண்ணுங்க சார். அதில் போலீஸ் தாக்குதலில் எத்தனை நடந்திருக்குன்னு பாருங்க. ஒருத்தர் கூட என்ன போலீஸ் தாக்குதல் நடக்கலை, நானாக தான் கீழே விழுந்தேன், இல்லை நாங்கள் வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு தான் அட்மிஷன் ஆனேன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா நான் அந்த அமைப்பை கலைச்சிட்டு காவல்துறைக்கு நான் அடிமையாக போயிடுறேன் சார், என்ன சொல்கிறான்னு கேட்டுக்கிறேன். சப்போஸ் ஒரு ஐம்பது பேர் எனக்கு காவல்துறை தான் தாக்குச்சுன்னு சொன்னான்னா நீங்கள் நடவடிக்கை எடுத்துருவீங்களா?
இல்ல அதான். ம்.
எடுப்பீங்களா சார்?
ம்.
சொல்லுங்க சார், இது சவாலாக கேட்குறேன்.
அதான் அதான் அதான். இப்ப இப்ப எனக்கு அந்த கேள்வி என்னன்னா, ஒருத்தர் தப்பிச்சு போனா பாத்ரூம்ல விரட்டும் போது பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தாரு, கால் உடைஞ்சு, அதனை இருநூத்தி பதினேழு பேர் ஒரே மாதிரி கை கால் உடைஞ்சதுன்றது ஒரு சந்தேகத்தை கிளப்புது.
அதை தான் சொல்றோம்.
இது காவல்துறை விளக்கம் அளிக்கணும்.
இருநூத்தி பதினேழு பேருக்குமே கை கால் உடையல, ஒரு ஐம்பது பேருக்கு உடைஞ்சது எனக்கே தெரியும்.
ம். ம், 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 ம்.
இன்னும் அந்த இருநூத்தி பதினேழு பேர்ல மினிமம் ஒரு நூறு பேரோ நூத்தி ஐம்பது பேரோ இருக்கலாம். கை கால் மட்டும் உடைஞ்சதுன்னு இல்லை, அடி வாங்கியிருக்கலாம், வேறு காயங்கள் இருக்கலாம், உடம்புல வேற இடத்துல இருக்கலாம், ஷூட்டிங் இருக்காங்க, அதுல இதெல்லாம் நடந்திருக்கு. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா எல்லார்ட்டையும் கேளுங்க, யார் யார் அத்துமீறல்ல இருக்காங்களோ அத்தனை பேர் அத்துமீறலை யார் செஞ்சாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்றோம். நீங்க அதுக்கே வரமாட்டேங்கிங்களே, எடுத்த உடனேயே அவர் சொல்றது பொய்ன்னா விசாரணை பண்ணீங்களா? விசாரணை பண்ணாம எதுக்காக பொய்ன்னு சொல்றீங்க? நான் ஆதாரபூர்வமா போட்டிருக்கேன். அதுல ஆர்த்தோல மட்டுமே நாற்பத்தெட்டு பேரை காட்டுறேன். ஆர்த்தோ ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். ஆர்த்தோ ட்ரீட்மெண்ட் பண்ண நாற்பத்தெட்டு பேருமே வந்து கீழே விழுந்துட்டானா சார்? எல்லாம் வலிக்கு விழுந்துட்டாங்களா? இல்லை ஓடும்போது தப்பிச்சு ஓடும்போது எலும்புமுறி வந்ததா? நம்புற மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்? சின்ன பிள்ளைகிட்ட கேட்டால் கூட சொல்லும். அதனால இது வந்து sensational matter sir, sensitive matter. இதை வந்து ஊற்றி மூடுறதை விட்டுட்டு அரசாங்கம், முதல்வர் வந்து சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர், காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இதில் உடனடியாக ஒரு அதிகாரியை நியமிக்கணும்.
கண்டிப்பா. ம்.
ஒரு ஓய்வு பெற்ற நியம நீதிபதியை நியமித்து ஃபுல்லாக எல்லாரையும் அந்த இரநூத்தி பதினேழு பேருமே விசாரிக்கட்டும். அவங்க சொல்லுவாங்க, உடம்பு சரியில்லாம போனவங்களை தவிர்த்துட்டு எத்தனை பேர் போலீஸ் தாக்குதல்ல வந்திருக்கான் ஆஃப்டர் அரெஸ்ட், கைதுக்கு பிறகு தாக்கப்பட்டுள்ளார்கள்ன்றது விசாரணை பண்ணி அவங்க மேல இவங்க நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கலை அப்படின்னு சொன்னா மனித உரிமைன்ற ஒரு இதே இல்லாம போயிடும். நமக்கும் சவுதி அரேபியாவுக்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்கு? அப்ப சட்டத்தின் மேல நம்பிக்கை இல்லாதது போலீஸா பொதுமக்களா? நிறைய பேர் ஆதரவு சொல்றாங்க, ஏ போலீஸ் செஞ்சது சரிதான், கையை உடைக்க வேண்டியதான், காலை உடைக்க வேண்டியதான்ட்டு. நல்லா புரிஞ்சுக்கங்க, சட்டம்னு ஒண்ணு இருக்கு, நீதினு ஒண்ணு இருக்கு. எதுவா இருந்தாலும் சட்டப்படிதான் அந்த தண்டனை இது பண்ணணும். அது போக நம்ம நாட்டோட சட்டத்தை பொறுத்தளவுல வந்து யாரா இருந்தாலும் உரிய விசாரணைக்கு பிறகுதான் தண்டிக்கப்பட வேண்டும். அனைவருக்கும் நீதி சமமானது, அப்படிதான் போகணும். இல்ல நான் சுடுவேன், நான் காலை உடைப்பேன், கையை உடைப்பேன் அப்படின்னா நீதிமன்றங்கள்லாம் எதுக்கு சார்? துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. அப்ப இன்னொன்னு உருவாகும், குற்றவாளியை சுடுறேன்ற பேர்ல பிடிக்காதவன் பிடிக்காத சாதியை பூரா சுட ஆரம்பிச்சிருவான்.
இல்ல அந்த அந்த ம்.
இதுதான் நடக்கும். இது வந்து நூறு குற்றவாளிகள் வந்து விடுவிக்கப்படலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. அந்த பேசிக் லாவை புரிஞ்சுக்கணும். உணர்ச்சி வேகத்துல பேசக்கூடாது. இல்ல அவன்லாம் திருடன், இவன் வந்து இது பண்ணா, அவன் இது பண்ணா, அவன் கொலை பண்ணான்லாம் பேசக்கூடாது. கொலைகாரனை நீ சுடணும்னு நினைச்சா நீ எல்லா கொலைகாரனையும் சுட்டிருக்கணும். போலீஸா இருந்தாலும் சுடணும், கற்பழிக்கிறவனை சுடுறதா இருந்தா எல்லா கற்பழிச்சவனையும் நீ சுட்டிருக்கணும். ஆனா இவங்க பாருங்க, சாதிய கொலைகாரனை மட்டும் சுடுறேன்னு சொல்லிட்டு முக்கியமா தேவமாருக்குள்ளே அடிச்சுட்டு கிடந்தவன், தேவேந்திரருக்குள்ள அடிச்சுட்டு கிடந்தவன் ரவுடி லிஸ்ட் எடுத்து சுட ஆரம்பிச்சிட்டாங்க. எவனும் ஊருக்குள்ள வரக்கூடாதுன்ட்டாங்க. இந்த ரெண்டு சாதியிலையும் எவனுமே உள்ள வரக்கூடாது. இது வந்து வாய்மொழி உத்தரவு. இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, இது வரைக்கும் ஒரு போக்சோ ஆக்கிட்டு குழந்தைய கற்பழிச்சான் பாருங்க, எத்தனையோ கேஸ் போடுறாங்க. ஒரு திருட்டு வழக்குல சம்பந்தப்பட்டவன் எவனையுமே இவங்க கை கால் உடைக்கல. ஒரு கஞ்சா வழக்குல கை இது பண்ணவன் அவனை எவனையும் கை கால் உடைக்கல. நீங்க ஒரு சமூகத்துல குற்றங்களை குறைக்கணும், கொடூர குற்றம் அப்படின்னா போதை மருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன், கஞ்சா, அதே போல வந்து திருட்டு வழக்கு, கத்தி முனையில திருடுறான், அவனை என்ன செய்ய, அவனை உடைச்சிருந்தாங்கன்னா நம்மளாம் வரவேற்பு கொடுக்கலாம். ஏன்னா அவன் சோசியல் வேஸ்ட்டு. கொலை பண்றவனுக்கு ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கும், அவனுக்கு இவனுக்கும் பகை இருக்கு, அவனே வெட்டிக்கிட்டு செத்து போயிடுவான். அவனை உடைச்சு ஒன்றும் ஆக போறது கிடையாது. இவங்களோட நோக்கம் எப்படி இருக்கு பாருங்க, ஒரு திருடனை கூட கை கால் உடைக்கல, ஒரு கஞ்சா கடத்தல் கூட கை கால் உடைக்கல, பச்சை பிள்ளைய குழந்தைய மைனர் குழந்தையில கற்பழிக்கிறவனை ஒருத்தனை கூட கை கால் உடைக்கல. அப்ப இது என்ன சார் லாஜிக் இது? நீ இவங்களை உட, இவன் தான் கொடூர குற்றவாளி, இவன் தான் சோசியல் வேஸ்ட்டு, இவனை உடைக்காம அவன் ரவுடி ஒரு நாள் திருந்திடுவான் சார், ஒரு கொலையோட அவன் அனுபவிச்சு திருந்திடுவான் சார், அவனை கைகால உடைச்சு என்ன செய்ய போறீங்க? அல்லது அவனுக்கு இன்னொரு ரவுடி வந்து தண்டனை கொடுத்துட்டு போயிடுவான். உயிரிழப்பு வேணாம், அதனால நாங்க இது பண்றீங்க. ஒரு ரவுடியால இன்னொரு ரவுடி செத்து போயிடுவான். ஆனா ஒரு கஞ்சா வியாபாரி, ஒரு சாராய வியாபாரி, ஒரு களவாணி பயலால எத்தனையோ குடும்பங்கள் நாசமாகும், ஒட்டுமொத்த இளைஞர்களுமே நாசமாயிருவாங்க.
இல்ல இப்ப யாரையும் கை கால் உடைக்க கூடாது என்பதுதானே உங்க இல்ல யாரையுமே கை கால் உடைக்கக்கூடாது, சட்டத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் உங்களுடைய வாதம்.
வாதம். ஆமா, மனித உரிமைகளை மீறப்படக்கூடாது சார், யாரா இருந்தாலும். அதான்
விவகாரத்திற்கு அடுத்து எஸ்பி அவர்கள் ஒரு பிரஸ் ரிலீஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, ஒரு காப்பி.
ம் ம்
அது கையெழுத்து எதுவுமே இல்லாத இருக்குதுன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. அது என்ன காரணம் சார் அப்படி?
சார், காவல்துறை வந்து நம்ம போட்ட செய்திக்கு அவங்க மறுப்பு செய்தி ஒன்று போடுறாங்க. மறுப்பு செய்தி போட்டால் அந்த மறுப்பு செய்தியில் வந்து அவங்களுடைய யார் எந்த அதிகாரி போடுறாரோ அவருடைய பெயர், பதவி, சீல் இருக்கணும், கையெழுத்து இருக்கணும், அந்த அரசு முத்திரை இருக்கணும். அப்போதான் அது மறுப்பு செய்தியாகும். அவங்க வெறும் வெள்ளை பேப்பரில் எழுதி இதான் மறுப்பு செய்தின்னு கொடுக்குறாங்க. அதில் சீல் கிடையாது, கையெழுத்து கிடையாது, தேதி கிடையாது, எதுவுமே இல்லை. இதை எப்படி பத்திரிகைகள் மறுப்பு செய்தியாக எடுப்பாங்க? நாளைக்கு அதை எடுக்கிறாங்க, நாங்கள் ஏதோ ஒரு வழக்கு போடுறோம் அவங்க மேலே, ஒரு மான நஷ்டீடு வழக்கு ஏதோ ஒன்று போடுறோம். எஸ்பி கொடுத்த மறுப்பு செய்தி அடிப்படையில் தான் இதை நாங்கள் போட்டோன்னு அவங்க சொல்ல முடியுமா? எஸ்பி சொல்லுவாரா? இது வந்து முதல்ல இதுவே தவறு, இந்த ப்ராக்டிஸே தவறு. மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்கக்கூடாது. எதுக்காக வந்து ஒரு ஒரு செய்தியை உங்களால ஏன் தைரியமா கூட உங்களுக்கு சொல்ல முடியல? எதுக்கு சார் சொல்ல முடியல? இது வந்து மிக மிக காவல்துறை செய்கின்ற தவறு சார்.
ம் ம்
இந்த தவறை வந்து அவங்க திருத்திக்கணும். அவங்களுடைய ஸ்பெஷல் டீம்லேயே ஏகப்பட்ட வேரியேஷன் இருக்குன்றாங்க. அதுபோக வந்து உளவுத்துறை இருக்கு பார்த்தீங்களா, உளவுத்துறையிலே குறிப்பிட்ட சமூக மக்கள் தான் வேலை பார்க்குறாங்க, வேறு சமூகங்களில் வேலைக்கு வைக்கலன்றாங்க. இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுக்கள்லாம் இருக்கு. இதை வந்து களைய வேண்டியது மாவட்ட காவல்துறையினுடைய பொறுப்பு. இப்ப மாவட்ட காவல்துறை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இப்படி ஒரு செய்தி போடுறோம்ல, விசாரணை பண்ணட்டும். விசாரணை எல்லாரையும் கூப்பிட்டு இருநூத்தி பதினேழு பேரையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணட்டும். எப்போ உங்க கை காலை யார் உடைச்சா, இல்ல உங்களுக்கு நீங்க எதனால அட்மிஷன் ஆனீங்க, வேற தாக்குதல் எது இருந்தான்றதை விசாரிக்கணும்ல. அதை விசாரிக்காம ஏற்கனவே எடுத்து வச்ச பதில் மாதிரி ரெடிமேடா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இவர் இப்படி செய்வாரு, நம்ம அப்படி செய்யணும் அப்படின்றதுக்கு முன்னாடியே வந்து பதிலுக்கு பதில்ன்ற மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசை நடத்துகிற வழி அல்ல, காவல்துறை நடத்துகிற வழி அல்ல. அவர் வந்து அவர் சொல்லியிருக்காரு நிறைய விஷயங்கள். இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து ஒரு வழக்கு இவர் போட்டாரு, நேதாஜி சுபாஷனுடைய தலைவர், அந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் எச்சரித்தது அப்படின்றாரு. அது ஒன்றும் இல்லை சார், ரெண்டு பேரு கஞ்சா வச்சிருந்ததா அவங்க ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த கஞ்சா வச்சிருந்த அவங்கள பிடிச்சிட்டு வந்த நேரம் வந்து நாங்குநேரி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒன்பது மணிக்கு உள்ள இருக்காங்க. ஆனா அவன் கஞ்சா அவன்கிட்ட கைப்பற்றியதா பதினோரு மணின்னு போடுறாங்க, வேற ஒரு இடத்த போடுறாங்க. அவன் அவன் ஸ்டேஷனுக்குள்ள இருக்கும்போது அங்க போய் எப்படி கஞ்சா அவன் எடுத்து வர முடியும், வெளியில ஒரு இடத்துல வச்சிருக்க முடியும்? உயர்நீதிமன்றத்துல போன வாரம் விசாரணைக்கு வரும்போது அவங்க கேட்டது ஒரு கேள்விதான், உங்களுக்கு நேரடியா தெரியாது, சம்பந்தப்பட்டவங்கள போட சொல்லுங்க, அப்படி நீங்க நீங்க போடக்கூடாது அப்படின்னாங்க. அவ்வளவுதான் சார், வேற ஒண்ணும் இல்லை. நாங்க விட்ரா பண்ணிக்கிட்டோம், சம்பந்தப்பட்டவங்களை வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உடனே அதை ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் அந்த வழக்க பொய்ன்னு சொல்லல, அந்த வழக்க பொய் வழக்குன்னு சொல்லல, நீங்க வந்து you are not eligible to file the கேஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்க பண்ணாதீங்க, you don't have any locus ஸ்டாண்டின்றேன்.
அதை புரிஞ்சுக்கிடாம இவங்க என்ன என்ன சொல்றாங்க பாருங்க, போட்டாரு வாபஸ். இதெல்லாம் சர்வசாதாரணம். உயர் நீதிமன்றத்துல நானும் ஆயிரம் வழக்கு போட்டிருப்பேன், அதுல ஐம்பது வழக்கு நான் வித்ட்ரா பண்ணியிருக்கேன். ஆனா எங்களை வந்து இந்த வழக்கே தப்பு, உங்களை ஃபைன் அப்படி சொல்லலை. உங்களுக்கு வந்து இந்த வழக்கு போடுறதுக்கு உங்களுக்கு தகுதி அடிப்படையில உங்களுக்கு நிலை இல்லை, சம்பந்தப்பட்டவங்கள போட சொல்லுங்க, சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்துல கூட போட சொல்லுங்கன்னு இருக்காங்க. அதை ரெடி பண்ணி தான் போயிட்டு இருக்கோம். இந்த வழக்கு பொய் வழக்கு கிடையாது. இவ்வளவு சொல்றேன் சார், நான் அவருக்கு சவால் விடுறேன் சார். அந்த வழக்கு வந்து உண்மையான வழக்குன்னு அவர் சொல்றாருல, அன்னைக்கு காலையில எட்டு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் உள்ள சிசிடிவியை மட்டும் அவர் வந்து பப்ளிக்ல பிரசுரம் பண்ண சொல்லுங்க.
ம்.
கஞ்சா எங்க இருந்து வந்ததுன்னு தெரிஞ்சு போயிரும்ல. இது சவாலா செய்ய முடியுமா? இதை செஞ்சாருன்னா இப்பயும் சொல்றேன், அதுக்கும் சொல்றேன், அதை வெளியிட்டாருன்னா நான் என் அமைப்பை கலைச்சிட்டு போறேன்றல, நீங்க நிரூபிச்சிருந்தா பார்ப்போம். ஆக எதுக்காக இளைஞர்கள் மேல பொய் வழக்கு போடுறீங்க? அவனே பல வழக்குல சிக்கி சின்ன பண்ணமாய் கிடக்கான். மேலும் மேலும் வழக்கு போட்டு அவனை எதுக்கு தொந்தரவு பண்றீங்க? அதுக்கு தேவர் சமூகத்தை குறிவைத்து போட வேண்டிய அவசியம் என்ன? அதனால அந்த அங்கே திருநெல்வேலியை பொறுத்தளவுல வந்து அங்க இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டுக்கு உளவு சொல்றவங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்க வந்து சிறு சிறு தவறு செஞ்சா கண்டுக்கிட மாட்டாங்க அமைப்புகளை. எங்களை மாதிரி யாராவது வந்து அவங்கள கேள்வி கேட்டோம் அப்படின்னா நாங்க வந்து கெட்டவங்க, நாங்க சட்ட விரோதமானவங்க, நாங்க குற்றவாளிக்கு சப்போர்ட் பண்றவங்க, இப்படிலாம் வதந்தியை கிளப்பிக்கிட்டு இருப்பாங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுடைய அறிக்கையில கையெழுத்து வச்சு சீல் வச்சு கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்க அதுக்கு சட்டப்படி நாங்க நடவடிக்கை எடுத்துக்கிறோம். அவ்வளவுதான் எங்களுடைய
எதுவுமே அதாவது சட்டத்தின்படியே நடக்க வேண்டும், சட்டத்தின் வழியே தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் உங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
நடக்கல. ஆமா, பண்ணணும் பண்ணணும். ஆமா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் லா இருக்கணும். நீங்க காலை உடைக்க நினைச்சா எல்லா குற்றவாளிகளுக்கும் போலீஸுக்கும் உடைச்சிருக்கணும், போக்சோ பண்ற போலீஸை உடைச்சிருக்கணும், லஞ்சம் வாங்குறோம் எல்லாம் செஞ்சிருக்கணும்ல.
ம். ம்.
நீங்க தேவ மாதிரியும் தேவேந்திரனையும் மட்டும் உடைக்கிறீங்க. இதுதான் என்னுடைய கேள்வி. வேற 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 சமூகத்துல குற்றம் யாரும் செய்யலையா? இதுதான் எங்களுடைய கேள்வி. அதனால நீங்க இதுல உரிய விசாரணை நடத்தப்பட்டு இது வெளியே வர வேண்டும் சார். பல்வீர் சிங் வழக்குல கூட பதிமூணு பேர் தான் பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
ம்.
இதுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சமூகத்தினுடைய இளைஞர்களே ஊனமாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது முழுமையா வெளியில வரணும். அப்படி வெளியில வந்து அதை செஞ்சவங்க உரிய தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா உண்மையிலே சொல்றோம், நம்ம சட்டத்தின் ஆட்சியில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோமா அப்படின்றதுதான் நம்முடைய கேள்வி.
கேள்வியா இருக்கு இது கண்டிப்பாக.
ஆமா, இதுல இதுல நமக்கு மிரட்டல், உருட்டல்.
ஓ ஆ.
ஆமா, நாட்டுல வந்து எதையுமே வெளிப்படுத்தக்கூடாது. இங்க என்னன்னா சாராயம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குது அப்படின்னு சொன்னோம்னா இவங்க சாராய கடையை போய் ஸ்டாப் பண்ண மாட்டேன்றாங்க. தகவல் சொன்னவன் தேடிக்கிட்டு இருக்காங்க. லஞ்சம் வாங்கிட்டாங்க, அதை போய் பிடிங்க, இப்படி மாதிரி லஞ்சம் வாங்குறாங்கன்னா இது எப்படி அவருக்கு தெரியும்? அது சொன்னது யாருன்னு பாக்குறாங்க. அதை சொன்னது யாரு? அதை யாரும் அந்த ஸ்டேஷன்ல தேவர் அதிகாரிகள் இருக்காங்களா, தேவேந்திர குலம் இருக்காங்களா, அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அந்த போலீஸ் யார் இருக்காங்களா டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
இந்த மாதிரி நடக்குதா? இந்த மாதிரியான பார்சியாலிட்டியோட தான்
ஆமா சார், நடக்குது சார். நான் தான் சொன்னேன்ல, லஞ்சம் வாங்கினாங்கன்னு ஒரு புகார் கொடுக்குறோம். வாங்கினது இன்ஸ்பெக்டரு, வாங்கி கொடுத்தவர் போய் ஏட்டையா ஏட்டையா டிரான்ஸ்ஃபர், இன்ஸ்பெக்டர் அதே ஸ்டேஷன்ல வேலை பார்க்குறாரு.
அதே போலதான் இன்னொரு அம்மா சொன்னேன்ல, ஒரு லேடி ஒருத்தங்க போலீஸு, கல்யாணம் ஆன ஒருத்தர் ஒரு குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி டியூட்டி டைம்ல சார், டியூட்டி டைம்ல வந்து யூனிஃபார்மை கழட்டி போட்டு உல்லாசமா இருக்காங்க ஒரு இடத்துல போய். பக்கா ரெக்கார்டு இருக்கு சார். அவர் புகாரும் ஒருத்தர் கொடுத்துட்டார் ரெக்கார்டோட, சரியான ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி அந்த அம்மா வந்து இன்னும் அதே இடத்துல வேலை பார்க்க வைக்கிறாங்க. எவ்வளவு கண்ணியமிக்க துறையில வந்து கருப்பாடுகள் நிறைஞ்சிட்டு பாருங்க. அப்ப லஞ்சம் வாங்குறவனுக்கும் கள்ள தொடர்பு உள்ளவங்களுக்கும் நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னா அதிகாரிகளோட மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க ஏன் தப்பு பண்ண மாட்டாங்க? இதுதான் எங்களுடைய கேள்வி.
இந்த மாதிரி கேள்விகளை
நேர்மையா இருந்தா நேர்மையா இருங்க. எங்கிட்ட மட்டும் சொல்றீங்க நாங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கோம் அப்படின்ட்டு, எதுக்கு அந்த பொய்யை சொல்றீங்க? எதுக்கு பொய்யை சொல்றீங்க? காவல்துறை தப்பு பண்ணா நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, பொதுமக்கள்ல தப்பு பண்ணா குறிப்பிட்டவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, ஏழை எளியவர்கள் வசதி இல்லாதவன் தேவர் தேவேந்திரன்னா நடவடிக்கை எடுப்பீங்க. அதான அவங்க நியாயம். நெல்லை மாவட்ட காவல்துறை வந்து மறு பரிசீலனை செய்யப்பட வேண்டும். உண்மையிலே வந்து சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள், இங்க இருக்கக்கூடிய ஐஜி இருக்கார்ல சார், டாப் கிளாஸ் மேன். அதே போல நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கமிஷனர் இருக்கார் பார்த்தீங்களா, சந்தோஷ் அடிமணி சார், ரொம்ப ஜென்டில்மேன். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய டிசி பிரசன்னகுமார் சார் ஜென்டில்மேன். இவங்க அதே போல் அந்த வினோத் சாந்தாராம் சார் இன்னொரு டிசி, அவ்வளோ ஜென்டில்மேன் சார். அதே போல் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் நல்ல ஆளுங்க. ஆனால் ஒரு சில அதிகாரிகள் வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கிறதா அவங்கள காட்டிக்கிறதுனால அவங்கள என்ன அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, அதுதான் சரியா இருக்கும்.
கண்டிப்பாக இந்த காணொலிக்கு பிறகு அரசின் கவனத்திற்கு வரும், நிச்சயமாக நெறிப்படுத்துவார்கள் என்று நம்புவோம். சட்டத்தின் வழியே எல்லாம் நடக்க வேண்டும் என்பதுதான் ஜனநாயக கடமை, ஜனநாயக கோரிக்கையும் கூட.
கண்டிப்பாக சார். உண்மை.
நன்றி சார், நன்றி.
வணக்கம் சார்.